வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இக்கலியுலகில் ஒரு மனிதன் சொல்லொண்ணா துயரத்தினால் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்து வருகிறான். அவருடைய வாழ்க்கையில் சொல்லொண்ணா துன்பங்கள் நீங்கி இன்பமும் களிப்பூர இவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் செல்வாக்கும் சொல்வாக்கும் கிடைக்க இவர்கள் என் அப்பன் முருகப்பெருமானின் கந்தர் அலங்காரம் எழுநூற்றி இருபத்தி நான்காவது அதிகாரத்தை அருணகிரிநாதர் திருப்புகழை எவர் ஒருவர் தினந்தோறும் பாடி என் அப்பன் முருகப்பெருமானை பாடி மகிழ்கின்றாரோ அவர்கள் வாழ்க்கையில் சொல்வாக்கும் செல்வாக்கும் கிடைத்து குபேர துல்லிய ராஜ யோகம் கிடைத்து என்றும் தனவந்தராய் வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்கி இவ்வுலக வாழ்க்கையில் சந்தோஷமாய் களிப்புடன் வாழ்வது நிதர்சனமான உண்மை. இதோ அதற்கான அந்த அருணகிரிநாதர் அருளிய அருமை திருப்புகழ். அண்டர்பதி குடியேற மண்டசுர உருமாற அண்டர் மனமகிழ் மீற அருளாலே. அண்டர்பதி குடியேற மண்டசுர உருமாற அண்டர் மன மகிழ் மீற அருளாலே. அந்தரையுடனுடனாடும் சங்கரனும் மகிழ்கூர ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அந்தரையுடனுடனாடும் சங்கரனும் மகிழ்கூர ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உளவேறு மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உளவேறு மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடன் நாடி வரவேணும். மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடன் நாடி வரவேணும். மைந்து மகிழுடன் நாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளாம். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளாம். பொங்கு கடலுடனாகும் விண்டு வரை இகழ் சாடு பொன்பரசு கதிர்வீசு வடிவேலாம். பொங்கு கடலுடனாகும் விண்டு வரை இகழ் சாடு பொன்பரசு கதிர்வீசு வடிவேலாம். தண்டரள மணிமார்ப செம்பொனில் செறிரூப தண்டல மின்மிகு நேய முருகேசாம். தண்டரள மணிமார்ப செம்பொனில் செறிரூப தண்டல மின்மிகு நேய முருகேசாம். சந்தமமும் அடியார்கள் சிந்தையது குடியான தஞ்சிருவை தனில் மேவு பெருமாளே. சந்தமமும் அடியார்கள் எந்தையது குடியான தஞ்சிறுவை தனில் மேவு பெருமாளே, தஞ்சிறுவை தனில் மேவு பெருமாளே, தஞ்சிறுவை தனில் மேவு பெருமாளே.